தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே பகல் நேரத்தில் நிலவக்கூடிய வெப்பநிலை, உணரும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுது. அதிகபட்சமாக நேற்றைய தினம் ஈரோட்டில் 36.6 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. பதிவாகக்கூடிய வெப்பநிலை இயல்பாக அளவில் இருந்தாலும் உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு அதிகரித்து காணப்படுது. இதற்கான முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது காற்றில் ஈரப்பதம் அதிகரித்து காணப்படுது. அதே சமயத்தில் தென்னிந்திய பகுதிகளில், தமிழகம் மற்றும் கேரளாவை ஒட்டிய தென்னிந்திய பகுதிகளில் நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு காற்று சுழற்சியின் விளைவாக வளிமண்டலத்தில் ஒரு வறண்ட காற்றின் ஊடுருவலும் காணப்படுகிறது. வறண்ட காற்றின் ஊடுருவல் மற்றும் தெற்கு காற்றின் ஊடுருவல், அதே போல காற்றில் நிலவக்கூடிய ஈரப்பதம் அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக பகல் நேரத்தில் நிலவக்கூடிய வெப்பநிலை உணரும் போது மிக அதிகமாக நம்ம உணரும் சூழல் கடந்த சில நாட்களாக நீடித்து வருகிறது. இந்த சூழல் அடுத்த ஒரு 4-5 தினங்களுக்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் உணரும் வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்தும் காணப்படும். இரவு நேரங்களில் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு காற்று, ஒரு சாதகமான மேற்கு காற்றின் ஊடுருவலும் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா பகுதிகளில் வலுவடைவதற்கான சூழலும் உருவாகிறது. அதன் பிறகு தமிழகத்தில் பகலில் நிலவக்கூடிய வெப்பநிலை படிப்படியாக குறையும். ஆகஸ்ட் 25ஆம் தேதி வரைக்கும் இந்த பகல் நேர உணரும் வெப்பநிலை அதிகரித்தே காணப்படும்.